ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொன்னது போல முதல் ஆளாக ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோவை ஒட்டியிருக்காங்க ஒரு பாஜகவை சேர்ந்த வீர தமிழச்சி. அதாவது நேற்று தான் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொன்னாரு, காவல்துறையினர் இன்னும் ஒரு வாரத்துக்கு தூங்கவே கூடாது, பாஜகவினர்னா யாரு, பாஜகவினருக்கு மரியாதை கொடுக்க நம்ம வந்து கத்து தரணும், ஒரு வாரம் போலீஸ்காரங்க தூங்கவே கூடாது, எப்ப என்ன போராட்டம் பண்ணணும்னு யாருக்குமே தெரியக்கூடாது, ஒவ்வொரு இடத்துலயும் பாஜகவினர் களத்துல இறங்கி தரமான சம்பவங்கள் செய்யுங்க, ஒவ்வொரு ஒயின் ஷாப்லையும் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த போட்டோ ஒட்டி அவங்க செய்த ஊழலை பற்றி அந்த ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி ஒரு போட்டோ கட் அவுட் மாதிரி வச்சிருங்க அப்படின்னு annamalai அவர்கள் சொன்னாரு. அதற்கேற்றாற் போல் இந்த வீர தமிழச்சி ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி அந்த போட்டோ ஒட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நேற்று இந்த மதுபானத்துக்கான ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருந்திருக்கு. அந்த ஹெட் ஆஃபீஸை வந்து முற்றுகையிடுவதற்கு நம்ம மாநிலத்து பாஜகவுடைய மாநில IT wing துணைத் தலைவர் திரு கார்த்திக் கோபிநாத் அவர்கள் சென்றிருக்காரு. அவரை ரவுண்ட் அப் பண்ணி இந்த காவல்துறை அதிகாரிகள் கைது செய்து அழைத்து வரும் காட்சி தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு வாரத்திற்கு காவல்துறையினருக்கு தூக்கமே இருக்காதுதான் போல. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு வீர தமிழனும் தமிழ்நாட்டில் ஒயின் ஷாப் இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்படுற ஒவ்வொரு வீர தமிழனும் இந்த வீடியோவை பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க. பாரத் மாதா கி ஜெய். நம்ம தமிழன் குடியில்லா மாநிலமாக மாற்ற நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தேசிய கூட்டணியால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத இந்த சம்பவம் அனைத்து தமிழ் மக்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். எத்தனை தாய்மார்கள் தாலி அறுத்து இது போல இருக்காங்க, இந்த குடியினால எத்தனை குடும்பங்கள் சீரழிந்திருக்கு. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க தமிழ்நாட்டில் ஒயின் ஷாப்பே இருக்கக்கூடாது. இந்த போராட்டத்தை நம்ம ஒயின் ஷாப் இல்லாத போராட்டமா ஆக்கணும். தமிழ்நாட்டில் ஒரு கடை கூட ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Bharat மாதா கி டாஸ்மாக் ஒழிக்கப்பட வேண்டும். மக்களின் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய திமுக அரசு ஒழிக்கப்பட வேண்டும். பாரத் மாதா கி. ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.